வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாள் வந்து நல்லா வெளிச்சமாக வெயிலோட தான் ஆரம்பிச்சுது. மழைலாம் ஒன்றும் இல்லை, நல்லா கிளியராக இருந்தது.
போச்சு, நம்ம நம்ம எதிர்பார்த்தது நடந்துச்சு. இங்க பாருங்க, முயல் இல்லைன்னா
எப்படி வித்தியாசம் இருக்கும் பாருங்க.
எது கடிச்சிருக்கோன்னு தெரியல, முயலா இருக்கும். இந்த பாருங்க, இது இதெல்லாம் நல்லா கடிச்சு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு.
மூணு மூணு செடி, மூணு மூணு அந்த மொத வரி.
சேவலா தமிழ்?
இல்லை, இங்கே எது சேவல்
இங்க வருவாரு.
அவங்க வீட்டு சேவல்.
கோழிலாம் வராது, இங்கே வராது. அது சேவல் இப்படி கிடைக்காதுமா.
இது முயலாக தான் இருக்கணும்.
அதுதான்
இங்க பாருங்க, பல்லு தெரியுது, கற்கறக்குன்னு இங்கெல்லாம் ரவுண்ட் ரவுண்டா கடிச்சு வச்சிருக்குது.
இப்போ இதெல்லாம் கரெக்டாக இருக்கு பாரு.
எதிர்பார்த்தது நடந்து விட்டது. அந்த சிகப்பு கீரை நல்லா இருக்கா பாருங்க, அதுக்கு பூ ரொம்ப பிடிக்கும். பப்பாயா பறிக்க வந்திருக்கிறோம், நல்லா பழுத்துருச்சு.
அந்த கிளைய உடச்சி விட்ருங்க தமிழ்.
வெங்காயம் இருக்கிறத எடுப்போம்.
அதை அந்த கிளைய அப்படியே உடச்சி விட்ருங்க. மற்றது கால் வைக்கிறது வச்சுக்கோங்க, இதை உடச்சி விட்ருங்க.
ரெண்டு கூட எடுத்துட்டு வந்திருக்கிறேன், பழம் அவ்வளோ இருக்கும்னு நினைச்சு.
இருக்கு ஓரளவுக்கு பழம்.
இந்த முயலோட கால் அடையாளம்லாம் எதுவும் தெரியாதா?
பிடிக்கிறியா?
ஆ ம் குட்டி அது வேணாம்,
அது வீட்டுக்காரி.
ரொம்ப கொல கொலன்னு பழுத்துருச்சே.
ஆ, பழுதாயிருக்கு.
இது கொஞ்சம் இதுவாயிடுச்சு.
ம், கெட்டும் போயிடுச்சு. ஓரா பழுத்துருச்சு அது.
அதெல்லாம் கோழிக்கு போடுவோம்.
நீ நல்லா பழுத்து வெட்டி சாப்பிடலாம் நீ காலையில்.
அது காயில,
போட்டாச்சு, இது அதையும் போட்டாச்சா? அவ்வளோதானே.
அது காயில, அது என்ன எடுத்துக்கலாமா? அடியில் வச்சு நாலு பப்பாயா.
இது நல்லா பழுத்தை பார்த்து அது கோழி போட்டுடலாமா?
இது வந்து ரொம்ப பழுத்துச்சு, கோழிக்கு போட்டுடலாம்.
நாலு இதில் நல்ல பழம் ஒன்று எடுத்து நம்ம காலைல பிரேக்ஃபாஸ்ட் வெட்டி சாப்பிடுவோம்.
ம்
அதை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம் சாப்பிட்டு வச்சுக்குவோம்.
ம் இங்க பாருங்க, இது நான் மிதிக்கல, இது ஏற்கனவே யாரோ மிதிச்சிருக்காங்க. அப்புறம் என் மேல எழுத்தி இருக்குது.
அப்புறம் பேஷன் ஒன்று இருக்கு பாரு.
இங்க பாருங்க பெருசு, இங்க பாருங்க எவ்வளவு பெருசு.
ம்,
இங்கதான் மேல இருக்குது கொடி.
அப்படியே உடச்சி எடுத்துரு, செடி உடச்சி எடுத்துரு அப்படியே. அப்புறம் சாஞ்சி சாஞ்சி கீழே விழுந்துருச்சு.
இங்கே பாருங்க, பெரிய கீரை.
ஆனால் போ அது கோழிக்கு போடலாம்ல அது. ம்
அடுத்தது அது
அது ஜாஸ்தி இல்லை, கூட நாளைக்கு எடுத்துக்கோ, நாளைக்கு இன்னொரு நாள் எடுத்துக்கோ. இது போதும் இல்லை, இது கீரை
அது பரவாயில்லையா அப்படியே இருந்தா
அது இருக்கட்டும். ஆ
முத்திரும். இது கட் பண்ணா கொஞ்சம் தான் வரும்.
ஏய், இல்லை சரியாக இருக்குது. ஒரு வீட்டு நம்ம நான் மூணு பேருக்கு போதும், இது போதும் தானே இது.
எவ்வளோ பெரிய பப்பாயா பாருங்க. வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. எத்தனை நாள், ஒரு வாரம் கழிச்சு கிடைச்சிருக்குது.
ஆமாம், ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் சாப்பிட்லாம்.
நல்ல பப்பாயா.
அதை காலைல சாப்பிட்றது.
ம் நல்லா சாப்பிடும்.
ஆனால் கூட பழுத்திருக்குமோ தெரியல.
அதான் தெரியல இந்த பக்கம்லாம்.
இப்போ நம்ம வந்து கொஞ்சம்
செங்காயம்.
செங்காய் மாதிரி இருக்குதா நம்ம சாப்பிட கொஞ்சம் குழம்பு. ஆனால் நார்மலாக சாப்பிட்ற ப்ராக்டிஸ் வந்து ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிட்றது தான் ப்ராக்டிஸ் இங்கே இந்த ஸ்ரீலங்காவில்.
ம் ஆக்சுவலாக இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, லைம் இருக்குது பார்த்தியா, பப்பாயா வெட்டி அந்த கொட்டையெல்லாம் ஒதுக்கிட்டு
லைம் புளிஞ்சி
ம்
லைம் புழிஞ்சி ஸ்கூப் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த
ம் அதுதான் முறை. இங்கே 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 இருக்க
முறைன்னு இல்லை, இங்கே இருக்க ப்ராக்டிஸ் அது.
இங்கே ப்ராக்டிஸ்.
ப்ராக்டிஸ்.
அப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு தோலை பீல் பண்ணி நம்ம நல்லா பழுத்து இருக்குல்ல, கொஞ்சம் லைம் லைம் இருக்குது, லைம் எடுத்து வந்து வெட்டி லைமை புழிஞ்சி சாப்பிட்டு பார்ப்போம்.
லைம் இருக்கு.
அது ஸ்பூன் வச்சு இன்னைக்கு சாப்பிட்டு பார்ப்போம். அது
ம்
நல்லா பழுத்து இருக்குது அதெல்லாம்.
நல்லா பழுத்து இருக்குது.
ஆமாம்,
இன்னைக்கு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுட்டு லைம் விட்டு லைம் போட்டு
இப்போ நல்லா தேய்ச்சி அது பாரு, எவ்வளோ பால் வருது பாரு.
ம்
சாப்பிடணும்.
பாரு, எப்படி எப்படி பால் வருது பாரு. அப்புறம் எப்படி பால் வருது பாரு. அதில் இந்த பால்லாம் உடம்பு போனால் சும்மா அரிக்கு தான் இருக்கும், எல்லாம் அரிக்கும். இப்போ சைடு.
நான் கழுவிடுறேன் போய்.
ஆனால் இந்த காயை வந்து நம்ம வந்து இந்த பாலை வந்து மருந்துக்காகவே பப்பாளி வளர்க்குறவங்க இருக்கிறாங்க.
ஆமாம், நிறைய பேர் இப்போ புது டெக்னிக் ஒன்று வந்துருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, பப்பாளி வந்து ஹார்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அந்த க என்ன பண்ணுறது, சுரண்டி சுரண்டி அந்த பால் எடுத்து அதை காய வச்சு பால் எடுத்து பாலை கலெக்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
கலெக்ட் பண்ணி அதை கொடுக்குறாங்க.
ரப்பர்
கழுவிட்டு வந்துட்டேன். அந்த பாலை எடுத்ததை கழுவிட்டேன். வெட்டலாமா?
ம் நல்லா ஸ்பூன் வச்சு ஸ்பூனு ஸ்பூன்
இதுக்கு ஒரு தட்டு இது எடுத்துட்டு ஸ்பூன் வச்சு அந்த விதையை எடுத்துருவோம்.
புஷ் பண்ண சொன்ன லைம் அடிக்க சொன்னாம.
ம்
ஆமாம், மூணு மூணு பேரும் சரியாக இருக்காது. மற்ற பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாமா? இல்லை தமிழுக்கு யாருக்கு கொடுத்துருவோமா?
தமிழுக்கெல்லாம் கொடுக்கணும்.
இதை அப்படியே கொடுத்துருவோமா?
அது கொடுத்துருவோம், அப்படி கொடுத்துருவோம்.
அப்படியே வெட்டி எடுத்து வச்சிருமா. வெட்டி அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வேண்டியதை செலக்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு அது மிச்சதை அவங்களுக்கும் கொடுக்கணும், கொடுத்துருவோம்.
இது ஆக்சுவலாக இப்போ வந்து இதுதான் நாட்டு பழம்னு சொல்கிறது. ஏன்னா இப்போ பாருங்கள், நாட்டு பழம் கொட்டை இருக்கும்.
நிறைய கொட்டா.
இப்போ வர ஹைப்ரிட்லாம் கொட்டை இருக்காது, வெறும் ஃப்ரூட் தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கொட்டை காட்டுங்க, எவ்வளோ கொட்டை இருக்கும், எவ்வளோ கொட்டை இருக்குது பாருங்க. இதில் எவ்வளோ இருக்கு பாருங்க. இதில் கொட்டையை சாப்பிடுமா கோழி?
கோழி ரொம்ப சந்தோஷமா சாப்பிடும், அப்படியே முழுங்கிடும்.
அப்படியே லைவே வெட்டி வச்சிரு பக்கத்துலேயே. சூப்பர். த்ரீ
லைம்
லைம் வெட்டியாச்சு. இது மேலே இப்போ பிழிஞ்சிட்டு
ஏன் சாப்பிட்டு சாப்பிடணும் சாப்பிட சாப்பிடணும். கொஞ்சம் ஊறட்டுமா?
இல்லை இல்லை, எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடுவோம்.
போதுமா?
ம், போதும் போதும் போதும்.
போதும் போதும் போதும், தாராளமாக போதும்.
ரைட். இப்போ சாப்பிட்றீங்களா? சாப்பிட சாப்பிட்றீங்க?
சாப்பிட்டு தான் சாப்பிடுவோம்.
அது ஊறிட்டு இருக்குதோ.
இந்த பழம்
லைமை வெட்டின உடனே கத்தியை கழுவிடணும், இல்லைன்னா மொக்கையாயிடும்.
மொக்க கத்தியாயிடும்.
என்னது?
லைம் வெட்டினோன்னா கத்தியை கழுவணும் முதல் வேலையா, இல்லைன்னா மொக்கையாயிடும்.
ம் ம்.
இன்னைக்கு வந்து காலையில் டிஃபன் இடியாப்பம் சொதி, இடியாப்பம் சொதி, சம்பல், சீனி இருக்குது, தேங்காய் பால் இருக்குது,
சர்க்கரை
வேணும்னா போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் ஊற்றி தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவேன். எனக்கு தேங்காய் பால் பிடிக்கும். தேங்காய் பால் சீனி. நான் சின்ன வயசுலலாம் இடியாப்பம் இப்படி தான் சாப்பிடுவேன். பாலும் சீனி போட்டு தான் சாப்பிடுவேன்.
இல்லைம்மா, இந்தியாவில் எல்லாருமே தேங்காய் பால் சீனி தான்.
ஆமாம், சொதி அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க.
நீ எது எடுத்தாலும் ம் சொதின்ற ச காரியமே இருக்காது.
ஆ தெரியாது சாப்பிட்றாங்க. ம்
எனக்கு தேங்காய் பால் வேண்டாம்.
கலக்கி ஊற்றுங்க, பச்சை மிளகாவோட ஊற்றுங்க,
பச்சை மிளகா ஊற்றுவா.
கல கலக்கி ஊற்றுங்க, கலக்கி ஊற்றுங்க.
நல்லா இருக்கும் அப்பதான் பார்க்க. பிளெயினாக இருக்கு.
ம் சம்பல் சம்பல். ஓகே.
அங்கே சென்னையில் இடியாப்பங்காரர் வருவார் காலையில், இடியாப்பம்னு கத்துவார். பக்கத்து வீட்டு நாய்
ம் எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கு?
பழைய காலத்தில் நம்ம இந்தியாவில் பண் இந்த எதுவும் ஸ்பெஷல் இது இருந்துச்சுன்னா ஒகேஷனுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். தோசை இட்லி அப்படி தான் இருக்கும் மொழி. ஆனால் இடியாப்பம் வைக்குமா. இப்போ இப்போ இடியாப்பம், ஆப்பம், புட்டு, அதுவும் புட்டுலேயும் விதவிதமான புட்டு செய்கிறாங்க, அதெல்லாம் செய்கிறாங்க. நல்லா தான் இருக்குது, டேஸ்டாக தான் இருக்குது.
இப்போ இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து ட்ராவல் இன்ஃப்ளூயன்ஸ், மக்கள்லாம் நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க, வெளியே போயிட்டு வராங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே அது மாதிரி அவங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ட்ராவலிங் ரொம்ப கம்மி, எங்கேயும் வெளியே போகிறது கிடையாது, எல்லாம் வீட்டோட இருக்கிறது,
எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டு
ம்
ஊருக்கு போயிட்டு வர்றாங்க.
வந்துடுவாங்க.
எல்லாரும் வீட்டுக்கு சொந்த ஊருக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வரேன்லாம் சொல்லிட்டு போவாங்க.
ஆமாம்
இல்லை இல்லை இப்போ என்ன சொல்கிறேன், இந்த பழக்க வழக்கம் மாறுது, சாப்பாடு பழக்க வழக்கம் நல்லா மாறுது.
ம்
ஆமாம்.
கண்டிப்பாகவே மாறிடுச்சு.
இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப சென்னையில் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுன்னா அவ்வளோ பெரிய விஷயம்.
ம்
அதாவது ஹோட்டலுக்கு போகவே மாட்டேன். போனது எனக்கெல்லாம் ஞாபகம் இல்லை. ஏதாவது பர்த்டே இல்லாட்டினா எங்கேயாச்சும் வெளியே போகிற நேரம், ஃபேமிலியாக வெளியே போகிறதா ஹோட்டலுக்கு போவோம். இப்போ பாருங்க, சும்மா வீட்டில் தடுக்கி விழுந்தா ஹோட்டல் தான் சாப்பாடு.
இப்போ வீட்டில் ஏதாவது சமைக்க முடியல, கடைக்கு போக முடியலன்னா ஆ பார்சல் உடனே
பெருகிடுச்சுல,
ம்
ம் ஆர்டர் ஆர்டர்
எல்லாம் ஆர்டர் தான்.
ம்
தெரு ஃபுல்லாக அந்த வண்டி தானே சுற்றிட்டு இருக்கிறாங்க.
பாவம் கொண்டாந்து கொடுத்து டெலிவரி பண்ணிட்டு போயிடலாம். நிம்மதியாக வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு பேசாமல் உட்காந்து வேண்டியது. பாத்திரம் கழுவுற வேலை கிடையாது.
உலகம் எப்படி மாறிடுச்சு.
ம் சின்ன வயசுலலாம் புட்டு செய்கிறாங்கன்னா வீட்டில் பச்சரிசி இருக்கும், கழுவிட்டு ஒரு வெள்ளை டவல் டேபிளில் போட்டு காய வச்சுட்டு, அப்புறம் அது காஞ்சதுக்கப்புறம் ஒரு தூக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு மிஷின் இருக்கும், அதில் போய் அரைக்க நானும் கூட போவேன். போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து புட்டு சூப்பராக புட்டு செஞ்சு கொடுப்பாங்க.
அதை இடியப்ப புட்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் அதுவும் மிஷினில் தான் அரைப்பாங்க. அம்மா சொல்லியே அரைப்பாங்க இடியப்ப புட்டுக்கு.
இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கதையா?
நூறு இருக்கலாம், நூறு வருஷம் இருந்தாலும் அந்த கோல்டன் மெமரி இருக்குது இல்லை மனுஷருக்கு.
ம் ம்
கோல்டன் மெமரிஸ் தானே அதெல்லாம்.
ம்
அதனால இடியப்பம் அதை வந்து புட்டை வைக்கும் போது அந்த இடியப்ப புட்டு மாதிரி இருக்கும். இடியப்பம் ஸ்டிக்ஸும் இருக்கும், மாவும் இருக்கும். அது நல்லா அழகாக தேங்காய் பூ போட்டு பிசைஞ்சு ரொம்ப நல்லா இருக்கும். அது இடியப்ப புட்டு அது பேர்.
ம் சாப்பிடுங்க, எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ம்
லைவ் வாசனையோட நல்லா தான் இருக்கு இல்லை?
ம் ஆனால்
டேஸ்ட் எப்படி? பழம் டேஸ்ட் எப்படி இருக்கு?
பழம் கொஞ்சம் கம்மி தான், நம்ம ஸ்வீட் இல்லை அந்த இனிப்பு.
ம் மழை பெஞ்சதுனால.
ஏன்னா மழை பெஞ்சதுனால ஏன்னு தெரியல. அதை ரொம்ப மோசமாக இல்லை.
ஸோ இன்னைக்கு சாப்பாடு இடியாப்பம், பால் சொதி, தேங்காய் பால், சர்க்கரை, சம்பல் அண்ட் டெசர்ட்.
ம் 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 இன்னைக்கு சமையல் சுண்டக்காய் பறிக்க போகிறேன், அதை
எனக்கு
ம்.
வச்சு புளிக்குழம்பு, இந்த கீரை பொரியல் இன்னைக்கு எடுத்தோம்ல, இந்த கீரை பொரியல்.
இந்த கீரை
நான் பீன்ஸ் எடுக்க போகிறேன் தோட்டத்துக்கு, அதை வச்சு பொரியல்.
இப்போ தோட்ட சமையல் தான் ஃபுல்லாக.
இன்னைக்கு தோட்ட சமையல் தான்.
போயிடுச்சு இப்போ. அந்த முட்டையை பார்த்தீங்களா?
பார்க்கலாம். நேற்று வச்சிருந்தேனா?
இல்லை இல்லை, அந்த பறவை ஒன்று இருந்துச்சு.
அது ஒன்று சாப்பிட்டுச்சான். அந்த அது பேர் என்ன, செம்பூத்.
செம்பூத்து.
ஆ ஆ ஆ.
அது ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்துதான். தமிழ் விரட்டி விட்டாராம்.
ஐயோ. ம்.
அடுத்தது எடுக்கும் போது ஒன்று மட்டும் அனாதையாக கிடக்குது. அந்த முட்டை வந்துச்சான்னு தெரியல, போய் பார்ப்போம்.
பூச்சி இதுக்கு மருந்து அடிச்சு எவ்வளோ பூச்சி இருக்கு பாரு.
இது வந்து பட்டை பீன்ஸ்.
ஏய் நாளை
இங்கே பாருங்க, பட்டையா இருக்கு.
இப்போ பீன்ஸ் மருந்து அடிச்சு தள்ள இலையை தெரியுது, தலை இலையை தெரியுது பாரு.
ம் தெரியுது.
சீட்டை மட்டும் எடுங்க, சீட்டை முன்னுக்கு.
இந்த பீன்ஸ் வித்தியாசம்ல.
ம் இது வேறு வெரைட்டி.
ஆமாம்,
ரெண்டு நாளையும் பரி
பீன்ஸ் நல்லா இருக்குது, நிறைய இருக்குது கொடியில். கிலோ இப்போ நானூற்றம்பது ரூபா மாதிரி போகுது. புது வருஷம் வருது, அந்த நேரத்தில் கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பீன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி நிறைய பேர் பீன்ஸ் போடலன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சமாக வர்றதுனால விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
காய் கடைக்கு வந்திருக்கிறேன் எங்கள் வீட்டு.
நல்ல அறுவடை தான். போன வாரம் பதினெட்டு கிலோ எடுத்தோம், இப்போவும் ஒரு பதினெட்டு கிலோ இருக்கும்.
கிட்ட வந்துச்சு.
நல்லா இருக்குது பீன்ஸு. புது வருஷத்துக்கும் கேட்டிருக்குறாங்க, அதனால் அது கொஞ்சம் இருக்குது கொடியில்.
மருந்து அடிச்சு கூட பூச்சி விட மாட்டேங்குது.
இல்லை, பூச்சி எது இது குருவி கொத்துறது நிறைய.
குருவி தான், குருவி கரெக்டாக.
ஆ ஆ
குருவியும் அந்த ஓணானும் நல்லா கடித்து சாப்பிடுது பீன்ஸை.
இந்த மாதிரி தான் ஒதுங்கும். காய் நல்லா இருக்கு.
நம்மக்கிட்ட தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களே பீன்ஸை வாங்கிடுவாங்க.
இந்த பிளான்ட் தெரியுமா? இது பேர் தொட்டா சிலிங்கி, டச் மீ not plant. இங்கே தொடும்போது
கொஞ்சம் இன்னொன்று உங்களுக்கு
இங்கே பாருங்க, ஏய் அப்படியே போயிடும். தொட்டா சிலிங்கி.
ஆமாம், இதை போடுங்க, இதை போடுங்க,
ம் எப்படி போகுது பாருங்க.
Touch this, touch this.
இது இதை போடுங்க, இதை போடுங்க. இதுதான்.
இந்த செடி எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே பாருங்க, இது வந்து கீழாநெல்லி. ஜாண்டிஸ்க்கு சாப்பிடுவாங்க. இதை அரைச்சி சின்ன உருண்டையாக பிடிச்சி சாப்பிடுவாங்க. அடியில் ஃபுல்லாக அந்த காய் மாதிரி இருக்கும் இலைக்கு பின்னாடி. இங்கே நிறைய இருக்குது
காட்டுறதெல்லாம் உங்களுக்கு தெரியுது.
மூலிகை.
அப்படியே பக்கத்துலேயே நம்ம காரமணி விதை போட்டோம் அன்றைக்கி அந்த தோட்டத்துக்கு வந்தோம். எல்லாமே முளைச்சிருக்குது. ஒன்று ரெண்டு முளைக்காததுக்கு வேறு விதையை போட்டிருக்குறாங்க திரும்ப. பாருங்கள், ஃபுல்லாக க்ரீனாக தெரியுதா? லைனாக விதை போட்டதெல்லாம் வளர்ந்துருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் நமக்கு காராமணியும் கிடைக்கும். எல்லாத்துக்கும் கயிறு கட்டி வச்சுருக்குறாங்க. கொடி வளர வளர அந்த கயிறை பிடிச்சி அப்படியே ஏறிடும். இன்றைக்கி அறுவடை செஞ்ச பீன்ஸு.
நாங்கள் சுண்டைக்காய் எடுக்க போயிட்டுருக்குறோம் தோட்டத்துக்கு. அந்த செடியில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி இன்றைக்கி சுண்டைக்காவை எடுத்து புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதனால் போயிட்டுருக்குறோம். ராக்ஸியும் போயிட்டுருக்குது. இதில் ஒரு முட்டை இருந்துச்சு, என்னன்னு பார்த்துருவோமா? பாவம் அது போச்சு, அந்த முட்டையே இல்லை. ஐயோ, வெறும் கூடு தானே இருக்குது.
இருக்குது.
இங்கே பாருங்க, காட்டுங்க அதை அப்படியே கூடு தான். அந்த ஒரு பெரிய பறவை ஒன்று ப்ரௌன் கலரில் வரும். அது வந்து ரெண்டு முட்டை இருந்துச்சு, ஒன்றை சாப்பிட்டுச்சான், விரட்டி விட்டுருக்குறாங்க. அடுத்ததையும் முடிச்சிட்டு போயிடுச்சு போல். பாவம், இந்த கூடு மட்டும்தான் இருக்குது. சரி, நம்ம சுண்டைக்காவை எடுப்போம்.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல இதில் காய் வந்து.
சிட்டிலலாம் இதை வந்து கூறு கட்டி விற்கிறாங்க பச்சை சுண்டைக்காவை. இங்கே வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. அங்கங்கே சுண்டைக்காய் செடி வளர்ந்துருக்குது, தானாக வளர்ந்துருக்கும். ஒவ்வொரு செடி அறுவடை முடிச்சிருவோம். அதோட காலம் முடிஞ்சோடனே வேறு ஒரு செடி வளரும். இதை வந்து இடிச்சிட்டு மோரில் ஊற வச்சு உப்பு போட்டு காய வச்சும் எடுத்து வச்சுக்கலாம்.
சுண்டைக்காய் ரொம்ப நல்லது வயிற்றுக்கு.
இது வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. பருப்பு போட்டும் செய்யலாம், புளிக்குழம்பு செய்யலாம், வத்தலாக செஞ்சு வச்சுட்டு அதுவும் வச்சு புளிக்குழம்பு செய்யலாம். பச்சை சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது.
சுண்டைக்காய் பாருங்கள், மூணு பேர் தானே, அதுக்கு இதுவே அதிகம். நல்லா இடிச்சிட்டு புளிக்குழம்பு. இது பருப்பு போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம நேற்று தானே சாம்பார் செஞ்சோம், அதனால இன்றைக்கி வேணாம். இங்கே பாருங்கள் ஆந்தூரியம் எவ்வளோ பெருசு. நம்ம அன்னைக்கு கண்டியில் வாங்கினோம், ஒரு கன்று ஆயிரரூபா சொல்லிட்டு அப்புறம் எட்நூறுபாய்க்கு தந்தாங்க. இது ஃபுல்லாக அதுதான் வச்சுருக்குறாங்க. இது பிங்க் இருக்குது, ஒயிட் இருக்குது. இங்கே பாருங்கள் ஒயிட். இதெல்லாம் வந்து நல்லா அந்த யாராவது கெஸ்ட் வந்தால் இதை முக்கியமான ஃபங்க்ஷன் அதுக்கெலாம் வைப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இன்னைக்கு லஞ்ச் வந்து ஒயிட் ரைஸ், தோட்டத்துலேருந்து எடுத்த சுண்டக்காய், பச்சை சுண்டக்காய் புளிக்குழம்பு, இதுவும் தோட்டத்துலேருந்து எடுத்த பீன்ஸ் பொரியல், இது கீரை, நம்ம தோட்டத்து கீரை, முட்டை நம்ம கோழியோட முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, தயிர் மட்டும் வெளியே வாங்கிட்டு வந்துட்டோம்.
பாருங்கள், டெய்லி தோட்டத்தில் சுற்றிட்டு இருக்கிற கோழியெல்லாம் போட்ட முட்டை இதெல்லாம்.
இந்த நாள் இன்றைக்கி இப்படி தான் முடிஞ்சுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. எங்கேருந்தோ வந்த கருப்பு மேகம் பாருங்கள், மழை வர்றதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குது. மூணு மணி ஆனதுக்கப்புறம் மழை கண்டிப்பாக வரும். வேலைலாம் முடிஞ்சுது, மழை ஆரம்பிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.